நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதுமென் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தவற சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்களையா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாய் இணையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் என்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கமளவரிதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கரந்தவால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவமென்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஆயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் அறுத்து பாரிக்கும் மாரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் எல்லானே உள்ளானே அன்பர்க்கன்பனே யாவையுமாம் அல்லையுமாம். சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தல். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். ஏற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேனம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. எல்லை உன் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோருமேத்த பணிந்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.